வணக்கம் சார்.
நமசிவாய.
நிறைய நல்ல பதிவுகள் தொடர்ந்து கொடுத்துட்டு வரீங்க. இப்போ பண வரவு அப்படிங்கிறது எல்லாருக்குமே இன்றியமையாத ஒன்றா இருக்கு இல்லையா? இப்ப நமக்கு உடனே பணம் கிடைக்கணும் அப்படின்னா ஃபாஸ்டா யூஸ் பண்ணக்கூடிய ஏஞ்சல் நம்பர்ஸ் ஏதாவது இருக்கா? அதை எப்படி பயன்படுத்துறது?
கண்டிப்பாகவே ஏஞ்சல் நம்பர்ஸ் அப்படிங்கிறது வந்து நல்ல முறையிலே வந்து அதிகப்படியாக ஒரு வீரியத்தை கொண்டது தான் வச்சுக்கோங்களேன். நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். ஏஞ்சல் நம்பர்ஸ், ஹீலிங் நம்பர்ஸ் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், பர்டிகுலர் ஃப்ரீக்வன்சியில் இருக்கக்கூடிய நம்பர்ஸ் எல்லாமே நல்ல ஒரு பலன் தரக்கூடியது தான். டக்கு டக்குன்னு ஒர்க் ஆகக்கூடியது தான். அதுலேயும் வந்து பார்த்தோம்னா சில பேர் குறைபட்டுக் கொள்வார்கள், நான் வந்து நினச்சேன் அந்த மாதிரியான விஷயமா நடக்கலான்னு. அதுக்கு காரணம் என்னங்கிறது முதல்ல தெரிஞ்சுக்கணும். பேராசை அப்படின்ற மாதிரியான விஷயம் வந்து நம்ம வந்து முதல்லயே ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் அந்த விஷயத்தில். காரணம் என்னன்னா, இவர்களுடைய கெப்பாசிட்டி, ஒரு பர்டிகுலர் பர்சனோட கெப்பாசிட்டி அப்படின்ற மாதிரியான விஷயம் வந்து தேவை வந்து யாருக்கோ தேவையும் ஆசையும் வந்து எல்லாருக்குமே எவ்வளோ வேணா இருக்கலாம். நமக்கு வந்து நாளைக்கு ஒரு கோடி வந்ததுன்னா கூட நம்ம வேண்டாம்னு சொல்ல போகிறது கிடையாது. அட் the same time அதுக்குண்டான கெப்பாசிட்டி நமக்கு இருக்கா, அந்த ஒரு 1 crore நமக்கு வரக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி இருக்கா, அதை ஹேண்டில் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி நமக்கு இருக்கா. நம்ம வந்து ஏன்னா செலவு பண்ணுறது வந்து 1 கோடி இல்லை, 1 லட்சம் கோடி இருந்தால் கூட எல்லாராலையும் செலவு பண்ண முடியும். அந்த அந்த ஒரு பணத்தை ஏர்ன் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி நமக்கு இருக்கா, மன ரீதியாக நமக்கு வந்து மற்ற விஷயங்கள் நம்மளோட ஆக்ஷன்ஸில் நம்மளால் வந்து அந்த ஒரு விஷயத்தை நம்மளால் கண்டிப்பாக செய்ய முடியுமா அப்படின்ற விஷயத்தை வந்து ஞாபகத்தில் வச்சுக்கணும். எதற்காக இதை சொல்கிறேன் என்றால், இந்த ஏஞ்சல் நம்பர் நான் இப்போ கொடுக்கக்கூடிய ஒரு பணத்துக்கு உண்டான ஒரு ஏஞ்சல் நம்பர் நான் வந்து கண்டிப்பான முறையில் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஒர்க் ஆகும். அட் the same time வந்து நீங்கள் உங்களுடைய என்ன தேவையோ அந்த தேவையை மட்டும், தேவை அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, ஒரே ஏஞ்சல் நம்பர் வச்சுட்டு நம்மளோட எல்லா தேவைகளையும் நிறைவேற்றிக் கொள்ளலாம் அப்படின்ற மாதிரியான விஷயமாக இல்லாமல் உங்களால் செய்ய முடியக்கூடிய உங்களுடைய தேவை வந்து ஒரு 2 லட்ச ரூபாயோ அல்லது ஒரு 5 லட்ச ரூபாயோ அல்லது வந்து 20 லட்ச ரூபாயோ, அந்த 20 லட்ச ரூபாய் வந்து உங்களுக்கு பணம் வந்ததென்றால் கண்டிப்பாக அதாவது ஏதாவது ஒரு ரூபத்தில் வரட்டும், அது ஏதாவது ஒரு ரூபத்தில் வருது அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஏர்னிங்ஸாக வரலாம், அல்லது யாராவது கிஃப்டாக வந்து உங்களுக்கு கொஞ்ச நாள் வச்சுக்கிட்டு இருங்கன்னு கொடுத்துட்டு நீங்கள் வந்து திரும்ப எங்களுக்கு அப்புறம் கொடுங்க அப்படின்ற மாதிரியான விஷயமா கொடுக்கலாம். ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு அந்த பணம் வருகிறது அப்படின்னா அதை ஹேண்டில் பண்ணக்கூடியது, அதற்கு நமக்கு கெப்பாசிட்டி இருக்கிற பர்சன் தானே நம்ம அப்படின்றத வந்து ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மணி இன்டென்ட் பண்ணிக்கணும். அதாவது எவ்வளவு பணம் தேவை அப்படிங்கிறத மனதில் சங்கல்பம் செய்து கொள்வது அப்படிங்கிறது அது மாதிரியான விஷயமாக நீங்கள் வச்சுக்கிட்டு இதை பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒர்க் ஆகும். சிலர் வந்து பார்த்தோம்னா நான் சொன்ன மாதிரி அவங்களுக்கு ஒரு 10,000 ரூபாய் கூட அவங்களுக்கு அளவுக்கு உண்டான கெப்பாசிட்டி இருக்கிறவங்களா இருக்க மாட்டாங்க. அவங்க 10 லட்ச ரூபா வேணும் அப்படின்னு நினச்சிட்டு அந்த நம்பரை சொல்லிக்கிட்டே இருந்தால் நாம வந்து இன்னொரு 10 வருஷத்துக்கு சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியதான். ஸோ அதனால எல்லா ஏஞ்சல் நம்பருக்குமே இதுதான் வந்து வழி. அந்த ஒரு விஷயத்தை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏஞ்சல் நம்பர் அப்படின்ற ஒரு விஷயத்தை ரொம்ப ஃபாஸ்ட்டாக, ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஒர்க் ஆகும் அப்படின்னா நம்ம மனசுக்குள்ள சாண்டிங் பண்ணுறது அப்படின்ற மாதிரியான ஒரு முறை வந்து நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். இன்னொரு முறை அப்படின்ற ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, நீங்கள் குடிக்கிற தண்ணி இருக்கு இல்லையா, அந்த தண்ணீரில் வந்து அதை வந்து ஒரு விஷயத்தை சொல்லி குடிப்பது. அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிரீன் கலர் பாட்டில் எடுத்துக்கோங்க. நம்பர் வந்து 1912. ரொம்ப சிம்பிளான நம்பர் 1912. ஃபாஸ்ட்டாக பணம் வரக்கூடிய நம்பர் இது. இந்த 1912 வந்து நீங்கள் ஒரு சின்ன பேப்பர்லையோ பேப்பரில் வந்து க்ரீன் கலரில் எழுதிக்கலாம், பேப்பரில் எழுதிக்கலாம். அல்லது பாட்டிலில் டேரெக்டாக எழுதுறாங்கன்னா பச்சை கலர் பாட்டிலில் எழுதினீங்கன்னா உங்களுக்கு வந்து அது தெரியாது. அதனால என்ன பண்ணுங்கன்னா ஒரு ஒயிட் பேப்பர் எடுத்துக்கோங்க. ஒயிட் பேப்பரில் 1912 பேப்பரை வந்து எடுத்து அதில் வந்து பச்சை கலர்லேயே ஒரு இங்கில் க்ரீன் இங்க்லையோ அல்லது ஸ்கெட்ச்லையோ எடுத்து எழுதி அதில் ஒட்டிட வேண்டியது. ஒட்டிட்டு அதில் தண்ணி பிடிச்சி வச்சிட வேண்டியது. அந்த தண்ணி அப்படியே இருக்கா மாதிரியான ஒரு விஷயமா ஒரு ஆஃப் அன் ஹவராவது இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன். எனி எவ்ரி திங் is energy அப்படின்னு சொல்லுவோம். ஒவ்வொரு விஷயங்களுமே ஆற்றலுக்கு உண்டானவை தான் அப்படின்ற மாதிரியான விஷயமா சொல்கிறோம். அந்த ஒரு கான்செப்டில் தான் இது ஒர்க் பண்ணுது. அந்த ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. இது எதுவும் மேஜிக் கிடையாது. ஒவ்வொரு விஷயம் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு உலகில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அணுவிலுமே ஆற்றல்களை நிரம்பியது தான் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் பேஸ் பண்ணி எவ்ரி திங் is எனர்ஜின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை வச்சு தான் நம்ம வந்து இந்த விஷயத்தெல்லாம் பண்ணுறோம். இந்த எண்ணுக்குண்டான அந்த எனர்ஜி அப்படின்ற மாதிரியான விஷயம் வந்து உங்களுக்கு அந்த பாட்டிலோட வாட்டரில் போயிடும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம். ஸோ அந்த பாட்டில் அந்த வாட்டரை வந்து நீங்கள் என்ன பண்ணலாம்னா சிப் பை சிப்பாக அந்த வாட்டரை வந்து குடிக்கிறது. உதாரணத்துக்கு ஒரு 500 ml water bottle நீங்கள் வச்சுருக்கீங்கன்னா அதை வந்து நீங்கள் காலையில் எடுத்து இது மாதிரி பண்ணி வச்சிடுறீங்க. அது முதல் நாள் நைட்டே இந்த மாதிரி நம்பர் எழுதி வச்சிடுறீங்க. நெக்ஸ்ட் டே மார்னிங்லேருந்து ஈவினிங் வரைக்கும் அதை சிப் பை சிப் நீங்கள் வந்து அப்பப்போ குடிச்சிட்டே இருக்கணும். அப்படி சிப் பை சிப் குடிக்கும்போது அந்த எண்ணெய் மனதிற்குள் அந்த 1912 1912ங்கிறத சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஜென்ரலாக சாதாரணமான ஒரு டைம்லையும் 1912 இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் சொல்லிகிட்டே இருக்கலாம். ஆண் பெண்கள் எந்த ஒரு பேதமும் பார்க்க தேவையில்லை. நீங்கள் வந்து ரெஸ்ட் ரூமில் அல்லது வந்து நீங்கள் வந்து பாத்ரூமில் குளிக்கும் போது கூட இந்த ஒரு விஷயத்தை மனசுக்குள்ளே சொல்லிக்கலாம். பெண்கள் ஆல் 30 days சொல்லலாம். ஸோ நோ ரெஸ்ட்ரிக்ஷன் வச்சுக்கோங்களேன். எந்த இடத்துல வேணால் சொல்லலாம். இதில் கால் செருப்பு இருக்கணுமா இல்லையா அப்படின்றதெல்லாம் எந்த ஒரு கேள்வியும் கிடையாது. ஸோ அது மாதிரியான விஷயமாக இந்த ஒரு எண்ணெய் நீங்கள் சொல்லிக்கொண்டே தொடர்ந்து சொல்லிக்கொண்டே வருவது, அதே போல் இந்த மாதிரி பாட்டிலில் வந்து எடுத்து வச்சுக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் நல்ல பலன் தரும். உங்களுடைய இடது கை ரேக்கி முறை அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. ரேக்கி, பிராணிக் ஹீலிங் இந்த மாதிரிலாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த ரேக்கி முறை அப்படின்ற மாதிரியான விஷயத்தில் பார்க்கும்போது நம் உடலினுடைய ஒரு இடது பாகம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ரிசீவிங் எண்ட் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் நமக்கு வந்து எல்லாவற்றையும் ஆகர்ஷிக்க கூடியது அப்படின்ற மாதிரியான விஷயமா சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். இதை வந்து நம்ம வந்து நம்மளுடைய ஒரு ஹிந்துயிசம்ல பார்க்கும்போது கூட ரொம்ப சிம்பிளாக இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கலாம். வலது பாகம் வந்து வலது பாகம் இடது பாகம் அப்படின்னு நம்ம வந்து சொல்லும்பொழுது வந்து சிவசக்தி அப்படின்ற ஒரு ரூபமாக பார்க்கும்போது அந்த சக்தியுடையது, அதாவது தேவியுடையது அனைத்து விஷயங்களையுமே ஆகர்ஷிக்க செய்யக்கூடியது. அல்லது வந்து சன் மூன் அப்படின்னு பார்த்தோம்னா மூன் அப்படின்றதுனாலே உங்களுக்கு வந்து எல்லா விஷயத்தையும் ஆகர்ஷிக்கக்கூடியது அப்படின்ற மாதிரியான விஷயமா கூட எடுத்துக்கலாம். அதனால உடலில் இருக்கக்கூடிய இடது பாகத்தில் எங்கே வேணால் இதை நீங்கள் கிரீன் கலரில் இந்த 1912ங்கிறத எழுதிக்கலாம். நிறைய பெண்கள் வந்து இதில் வெளியில் எழுதிக்கிறதுக்கு உண்டான ஒரு விஷயமா அது வந்து இருந்ததுன்னா 4 பேர் பார்த்தா என்னன்னு கேட்பாங்கன்னு நினச்சிப்பாங்க. ஆண்களும் வந்து அவங்க ட்ரெஸ் போட்டிருக்கும் போது வந்து இது மாதிரி பக்கத்துலையோ அல்லது ஆஃபீஸ்லையோ போகும்போதெல்லாம் கேட்பாங்க அப்படின்னு நினைக்கலாம். அவர்கள் எல்லாமே இடது பாகத்தில் எங்கே வேணால் எழுதிக்கலாம். கால் பாகத்தில் கூட இடது பாகத்தில் எழுதிக்கிறதுனால எந்த ஒரு இதுவும் கிடையாது. உங்களுக்கு வந்து அந்த பலன்கள் போகிறதுங்கிறது மாதிரியான விஷயமா நடக்காது. கண்டிப்பாகவே அதுக்குண்டான பலன் கிடைக்கும். ஸோ இது வந்து 3 மெத்தட். நாலாவது மெத்தட் அப்படின்ற விஷயத்தை பார்க்கும்போது சின்ன பேப்பரில் எழுதி உங்களோட பர்ஸ்குள்ளே வச்சுக்கிறது அப்படின்ற மாதிரியான விஷயமாக இருக்கிறதுங்கிறது அது வாட்டுக்கு அது ஒரு பலன் தரும். உங்களோட கேஷ் பாக்ஸில் வைக்கலாம்.
அதே மாதிரி நீங்கள் அடிக்கடி பார்க்கக்கூடிய இடத்துல இதை வந்து இந்த 1912 அப்படிங்கிறத வந்து க்ரீன் கலரில் எழுதி ஒட்டி வைக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு பேப்பரில் எடுத்து அதை வந்து எழுதி உங்களுடைய தலகாணி கடியில் போட்டு வைக்கலாம். தலகாணிக்குள்ளே போட்டு வைக்கிறது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள். இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு இந்த மாதிரியான ஏஞ்சல் நம்பர்ஸை செய்யறதுக்கு இன்னும் மல்டிபிள் வேஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஏஞ்சல் நம்பர் அப்படின்னு வந்து ஒரு விஷயத்தை நம்ம எப்படியெல்லாம் வந்து பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா மல்டிபிள் வேஸ் நம்ம வந்து ஒரு 10-20 வழிவகைகள் சொல்லலாம். இப்போ சாதாரணமாக சொல்லும்போது இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுடைய மொபைல் நம்பருக்கு வந்து ஏதாவது ஒரு பாஸ்கோடு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த பாஸ்கோடு நீங்கள் ஏதாவது ஒன்று வச்சிருக்கீங்க. நிறைய பேர் டிராயிங்காக வச்சிருப்பாங்க, சில பேர் பாஸ்கோடாக வச்சிருப்பாங்க. பாஸ்கோடு அது 1912 போட்டுக்கலாம். ஏடிஎம் கோடு 1912 போடலாம். ஒரு நோட் எடுத்து நீங்கள் எழுதிக்கிட்டே இருக்கலாம் எவ்வளோ நேரம் வேணால் உங்களுக்கு தோன்ற வரைக்கும். இதெல்லாமே உங்களுக்கு உங்களுடைய எண்ண அலைகளை ஒரு இடத்தில் குவிக்கக்கூடியவை. ஸோ அது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு அதிகப்படியான ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும்.
ரொம்ப அருமையா சொன்னீங்க சார். இந்த பணம் ஈர்க்கிறதுக்கு 1912 அப்படின்ற நம்பரை யூஸ் பண்ணணும்னு. எதற்காக இதுக்கு நம்ம வந்து அந்த பச்சை கலர் இங்க பயன்படுத்துறோம்?
பச்சைங்கிறது வந்து நமக்கு ஒரு பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு விஷயம். ஒவ்வொரு விஷயத்திற்குமே நம்ம என்ன விஷயத்துக்காக யூஸ் பண்ணுறோம் அப்படின்றத பொறுத்து இருக்கு. நாம் ஏதாவது ஒரு விஷயம் உடல் ரீதியான விஷயத்துக்கு ரொம்ப வீரியமான விஷயம் அதிகரிப்பதற்கு அப்படின்ற மாதிரியான விஷயமாக நினைக்கும் போது பார்த்தோம்னா நம்ம ரெட் கலர் யூஸ் பண்ணுறதுங்கிறது நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு மணி ரிலேட்டட் அப்படின்னு போது பார்த்தோம்னா பர்பிள் கலர் அப்படி மாதிரியான விஷயங்கள் போடுறது, பிங்க் கலர் அப்படிலாம் வந்து நல்ல ஒரு பலன் தரும். பட் பர்பிள் கலரோ அல்லது பிங்க் கலரோ அதெல்லாம் வந்து நமக்கு வந்து எளிதாக கிடைக்கக்கூடியது இல்லை அப்படின்றதுனால கிரீன் கலர் அது ஆல்டர்னேட் அப்படின்ற மாதிரியான விஷயமாகவும் சரி, கிரீன் கலர் வந்து நல்ல ஒரு பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்கும்.
இதுக்கு எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் இல்லையா? அந்த கிரீன் கலர் ஜெல்லு தான் யூஸ் பண்ணணும்
அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. எப்போ வேணால் அவங்க கிரீன் கலரில் எது சின்ன பல்பம் கிடைச்சதுன்னா கூட அதில் எழுதிக்கலாம், நல்ல ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும்.
நல்ல ஒரு பண ஈர்ப்புக்கான அருமையான ஏஞ்சல்ஸ் நம்பர் வந்து சொல்லி கொடுத்துருக்கீங்க. எல்லாரும் பயன்படுத்தலாம் அப்படின்னு சொன்னதுதான் மிகச்சிறப்பு. இதுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன் இல்லைன்னு சொல்லியிருக்கீங்க. நீங்க அந்த கையோடய சொன்னது ரொம்ப நல்லது.
கண்டிப்பாக
ஏன்னா நிறைய பேரோட கேள்வி அதுவாகத்தான் இருக்கும்.
கண்டிப்பாக. ஏன்னா ரெஸ்ட்ரிக்ஷன் இல்லை. இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, நிறைய ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் வந்து நினச்சிப்பாங்க நம்ம இதை சொல்றதுனால ஏதாவது ஒரு பலன் இருக்கான்னு. கண்டிப்பாக நீங்கள் சொல்லுவதன் மூலமாக அந்த ஒரு எனர்ஜி அப்படின்றது வந்து உங்களுக்கு, நீங்கள் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க, உங்கள் கணவர் வந்து ஏர்னிங் பர்சனாக இருக்காருன்னா அல்லது உங்களுடைய பிள்ளை ஏர்னிங் பர்சனாக இருக்காங்கன்னா அவங்களும் அதை ஹெல்ப் பண்ணும். அதனால வந்து இவங்க தான் சொல்லணும் அப்படின்ற விஷயமெல்லாம் கிடையாது. அவர்களுடைய என்ன நோக்கம் அப்படின்றது வந்து அந்த நோக்கம் எந்த அமௌண்ட் வரணும், என்ன விஷயம் வரணும் அப்படின்றத அந்த நோக்கத்தை வந்து அவர்கள் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கலாம். நாம தான் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கோமே, நம்மளால் எங்கே ஏர்னிங் நமக்கு வரப்போகுதுன்னு நினச்சிட்டு அவங்க விட வேண்டிய அவசியம் இல்லை.
ஏதாவது ஒரு விதத்துல பணம் வராதா அப்படின்னு நினைக்கக்கூடிய எத்தனையோ மக்கள் இருக்காங்க. அவங்களுக்கு இதெல்லாம் ஒரு அற்புத நல்ல ஒரு தகவல் செய்தியா போய் அமையும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பாக.
நல்ல ஒரு தகவல் சார், நன்றிகள்.
நமஸ்காரம்.